வணக்கம், welcome to food tuber. இன்றைக்கி நம்ம வீடியோவில் செட்டிநாடில் செய்யக்கூடிய ஒரு ஒயிட் குருமா செய்ய போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு கொஞ்சம் தேங்காய் துருவியோ இல்லை கட் பண்ணியோ எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட சேர்க்கறதுக்கு கசகசா, மிளகு, கொஞ்சம் சீரகம், சோம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சம் பொட்டுக்கடலை திக்காகிறதுக்கு ஒரு 2 பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் ஒரு கிராம்பு, கூடவே வந்து 2 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட முந்திரி பருப்பு இல்லாதனால நான் பாதாம் சேர்த்துருக்கேன். இதை முதல்ல நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவையானது நீங்கள் என்ன வெஜிடபிள் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எங்கிட்ட வந்து நான் ஒரு உருளைக்கிழங்கு சீவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் காலிஃப்ளவர், அதுக்கு தாளிக்கிறதுக்கு தேவையான பச்சை மிளகா, அப்புறம் வெங்காயத்தை வந்து பிரியாணிக்கு கட் பண்ணுற மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. தாளிப்புக்கு வந்து கொஞ்சம் இஞ்சி இடித்து வச்சுருக்கேன். அப்புறம் பட்டை, ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு அரை பிரியாணி இலை, ஒரு நட்சத்திர சோம்பு, கூடவே கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு பேனில் தேவையான எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகிட்ட பிறகு நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய பட்டை, நட்சத்திர சோம்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய், அப்புறம் கிராம்பு, அப்புறம் பிரியாணி இலை, நீங்கள் தட்டி வச்சுருக்கிற இஞ்சி, அப்புறம் பச்சை மிளகா, கூடவே தாளிக்கிறதுக்கான வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிடுங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் நறுக்கி வச்சுருக்கக்கூடிய காய்கறி என்ன வேணாலும் இருக்கலாம். நான் இன்றைக்கி நறுக்கி வச்சுருக்கிற பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் ரெண்டையும் எடுத்துக்கிறேன். இதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது ஓரளவுக்கு நல்லா குக் ஆகிட்ட பிறகு அதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து வேக விட்டுருங்க. கூடவே இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு குக் ஆகிட்ட பிறகு நீங்கள் அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லைங்களா தேங்காய் பேஸ்ட்டு, அதை வந்து கூட சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நீங்கள் அரைக்கும் போது ரொம்ப காரம் தேவையில்லைன்னா ஒரு மிளகாய்க்கு பதிலாக அரை மிளகா சேர்த்துக்கோங்க. நீங்கள் தாளிக்கிறதுக்கு ஒரு மிளகா சேர்த்துருக்கீங்க, அதுவே போதுமான அளவு இருக்கிறோம். இப்போது ஓரளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. ஃபைனலாக இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இறக்கிடுங்க. அவ்வளோதான், நம்மளோட ஒயிட் குருமா ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இது வந்து நீங்கள் என்ன வெஜிடபிளில் வேணாலும் பண்ணலாம். அதே மாதிரி சிக்கனில் கூட பண்ணுவாங்க. பாருங்கள், இது நான் இன்றைக்கி இட்லிக்கு செஞ்சுருக்கேன். இது இட்லி சாதம் கூடயும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you very much.